நமது Tamil 24 cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
புதுசாக வெரிட்டோ வந்திருக்கு, அடுத்த என்ஜாய் வந்திருக்கு, இந்த செஸ்ட்டு ஒரு 10 வண்டி புது வண்டி வந்திருக்கு. எல்லா வண்டியுமே இருக்குது. லோடு வண்டியில் சீட்டில் இருந்து மஹிந்திரா மேக்ஸில் வந்து அவ்வளோ வண்டியும் ஓட்டு இருக்குது. மஹிந்திரா வெரிட்டோ T4 காட்டும் T4 ஸ்கூட்டிலேருந்து புல்லட்லேருந்து எல்லா வண்டியும் நம்மகிட்ட இருக்குது.
D4.
விஜய் உண்டு, விஜய் உண்டு. என்ன வேணா இருக்கும். கார்லேருந்து சைக்கிள்லேருந்து பைக்லேருந்து ஸ்கூட்டி எல்லா வண்டியும் எடுப்போம். வணக்கம், nellai cars pavoorchathram. இது வந்து திரும்ப இந்த மாதத்துல உள்ள வீடியோ, புது வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 25 வண்டி போட்டிருக்கோம். எல்லாம் புது வண்டி தான். இன்னும் பழைய வண்டி நிறையா இருக்குது. படத்தோஸ்து நிறையா இருக்குது. படத்தோஸ்து புதுசாக வெரிட்டோ வந்திருக்கு, அடுத்த என்ஜாய் வந்திருக்கு, இந்த செஸ்ட்டு ஒரு 10 வண்டி புது வண்டி வந்திருக்கு. வீடியோ கரெக்டாக பார்த்துட்டே இருக்கு. எல்லா வண்டியுமே இருக்கும். வீடியோ எல்லா வண்டியும் ஃபோன் பண்ணி வந்து உங்களுக்கு ஃபோட்டோ போடுறோம். மேலே வந்து வண்டியை பாருங்கள், பேசிக்கலாம். இந்த படதோஸ்து இருக்குது, i4 i3 plus இருக்குது, எல்லா வண்டியுமே இருக்குது. லோடு வண்டியில் சீட்டில் இருந்து மஹிந்திரா மேக்ஸில் வந்து அவ்வளோ வண்டியும் ஓட்டு இருக்குது. மேலே வண்டியில் வந்து பாருங்கள், பார்த்தாலே தெரியும். இப்படி சொல்லி எட்டு போகலாம். நீங்கள் ஃபைனான்ஸ் தலைமுறை ரெடி பண்ணி விட்டுடலாம். நேரில் வந்து பாருங்கள், எல்லா வண்டியும் நல்லாயிருக்கும். வீடியோ வந்து தள்ளி விடாமல் பாருங்கள், வீடியோ எல்லா வண்டியும் உள்ளே இருக்கும். nellai cars தான் நீங்கள் முதல்ல பார்க்க வண்டி KU 100 diesel வண்டி. இதோட ரேட்டு வந்து 365, ஓனர் 3 ஓனர், பக்கா ஓன் போர்டு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி. AC, power steering, power window, air bag, ABS எல்லாம் வந்துடும்.
டயரெல்லாம் புதுசா.
4 டயரும் முக்கா கண்டிஷன் இருக்கும். 75 பைசா இருக்கும். வா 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 பாருங்க, ஃபுல் ஆப்ஷன். 2 ஏர் பேக் வந்துடும், செட்டு வந்துடும், பட்டு வந்துடும். சீட்டு இந்த ஓமு காட்டும் எப்படி பாருங்க, ஓமு ஒரே ஓமு.
சீட்டெல்லாம் புது சீட்டு.
அப்படிதான்
மூணு
3 3 6 பேர் ஃப்ரீயாக வந்துடலாம்.
சீட்டு வண்டி, சீட்டு வண்டிகள்.
6 சீட்டு வண்டி, 2016 மாடல், 3 ஓனர், பக்கா ஓன் போர்டு. ஒரு ரேட்டு 365. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். 2013 model Chevrolet Enjoy, full option வண்டி. ஏசி, பவர் ஸ்டீரிங், பவர் வந்துடும். ஏர் பேக் வராது. டயர்னாலும் அரை கண்டிஷன் இருக்கும். ஏசி ஃபுல் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி வெரி சூப்பராக இருக்கும். டீசல் வண்டி 1 லிட்டருக்கு 16 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும்.
ஒரு லிட்டருக்கு 16 கிலோமீட்டர் கிடைக்கும். நல்ல வண்டி, டீசல் வண்டி. டயர் மாற்றி கொடுத்துருவோம். nellai cars என்றைக்கு மாற்றாமல் இருந்தோம். நம்மகிட்ட வண்டி இருக்கு, யாராவது குறைஞ்சிருக்காங்க. செட்டு போல் சொல்ல எவ்வளோ இருக்குது, சொல்ல எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ இருக்குது.
எவ்வளோ சத்துனே சூப்பராக ஓடுதுண்ணே.
புது சீட்டு, புது செட்டு, ரிவர்ஸ் கேமரா எல்லாம், டாப் ஏசி எல்லாம் ஒர்க்கிங்.
ஏசி
குழு குழுன்னு இருக்கும். உதாரணம் ரிவர்ஸ் கேமரா காட்ட முடியுது, அலாலே அடிக்கும். 2013 மாடல் சவர்லெட் என்ஜாய், 2 ஓனர். ஒரு ரேட் வந்து 3,25,000 ரூபா சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவான வண்டி, 2 ஓனர் வண்டி. ஃபுல்லாக ரீபெயிண்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாக கோடு கிராச்சாக இருந்தது, ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சாச்சு. வண்டி சூப்பராக இருக்கும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி தரோம். 2012 மாடல், 2 ஓனர். மாடு ஸ்விஃப்ட் விடி, ஸ்விஃப்ட் டிசைர் VDI, 4 tyre புது tyre, insurance current, reverse camera, sub போகிற ஆம் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் காட்டும், ஆமெல்லாம் காட்டும். ரீபெயிண்ட் எதாவது இருக்காது, ரீப்ளேஸ்மெண்ட் இருக்காது. தெளிவான வண்டி. தூக்கி விட்றான் தூக்கி டிக்கி தன்னால் தூக்குதா? ஊப்பர் காட்டும், ஊப்பர் ஊப்பர் உருளை உருளை ஊப்பர். Reverse camera. 2012 model Swift Dzire, fancy number. Number கட்டினா அப்படி 63 63. வண்டி ஜெம தெளிவாக இருக்கும்.
வண்டி ஓடுற சவுண்டே இல்லையாண்ணே.
2012 மாடல் ஸ்விஃப்ட் டிசைரு, 2 ஓனர், இன்சூரன்ஸ் கரண்ட்டு, வண்டி ரிவர்ஸ் கேமரா, சப்பு போகிற ஆமுக்கும் எல்லாமே இருக்குது. ரேட்டு 4.60 சொல்கிறோம். ரொம்ப குறையாது, கொஞ்சம் தான் குறையும். ஒரு கஸ்டமர் வண்டி, நேரில் கண்டிப்பாக குறைச்சி தரோம். வண்டி தெளிவான வண்டி, வண்டியில் வேறு செலவே கிடையாது. அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம். அந்த விட்டு 72 நம்பர், 2 ஓனர். வண்டி சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சாச்சு. ஃபுல்லாக பெயிண்ட் அடிச்சது கோடாக தான் இருந்தது, செவர்லெட் மாதிரி. ஃபுல்லாக ஒரு கோட் பெயிண்ட் அடிச்சாச்சு. மக்களுக்கு பல பலன்னு கொடுக்கணுன்ட்டு கம்பெனி விளம்பரத்துக்காண்டி பெயிண்ட் அடிச்சாச்சு. டயரை காட்டல, புது டயர் ஃப்ரண்டில், பேக்கில் கா கண்டிஷன் இருக்கும். ஏசி ஒர்க்கிங், இன்சூரன்ஸ் கிடையாது. 2 ஓனர், 72 நம்பர், 93 34. அந்த வெரைட்டி T4 காட்டும்.
3 4
T4 seat cover எல்லாமே சூப்பராக இருக்கும். ஏசிலாம் குழு குழுன்னு இருக்கும். ஏசி போட்டியாடா? ஏசிலாம் குற்றாலத்தில் குழு குழுன்னு இருக்குது. எல்லாமே மட்டும் 1.46 ஓடி இருக்குது. வண்டியில் எந்த வேலையும் கிடையாது, அப்படியே ஓடலாம். இங்கே மகேந்திரா வெரிட்டோ சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்கும். அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம். ரெண்டு ஓனர் வண்டி மஹிந்திரா வெரிட்டோ D4, ரெண்டே ஓனர் தான். ஒரு ரேட்டு வந்து 2,65,000 வரும். மேலும் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். மஹேந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, 2011 மாடல், ரெண்டு ஓனர். எஃப்சி வர 12ஆம் மாதம் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு அரை கண்டிஷன் தாண்டி தான் இருக்கும். 70-15 டயர் போட்டிருக்கு. தொட்டியில் வேலை பார்த்து தொட்டி நங்குற மாதிரி இருக்கும். தொட்டி ஸ்டீல் பாடி வரும். சரியான தவறத்தை பொறுத்து தொட்டி ஒரு நாளும் ஜமிக்காது. நல்லா ரப்பு ரோடு நல்லாயிருக்கும். 2011 மாடல், ரெண்டே ஓனர். ரேட்டு 3 லட்ச ரூபா வரும். எஃப்சி வர 12ஆம் மாதம் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டியில் வேலைகள் இருக்காது. அப்படி எடுத்து அப்படி ஓட எல்லா வேலையும் பார்த்து பெயிண்டிங் பண்ணி சீட் கவர் போட்டு எல்லாம் போட்டாச்சு. 2011 மாடல் மஹேந்திரா பிக்கப், சின்ன பிக்கப், ரெண்டே ஓனர். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3 லட்ச ரூபா வரும். எஃப்சி வர 12ஆம் மாதம் இருக்குது. நேரில் வாங்க, குறைச்சி விடுவோம். இது வந்து 2023 அசலான் தோஸ்து கிளாசிக் 4 போல்ட்டு, ஆனால் சாசிங் தான் வரும். தோஸ்து எல்லி 4 போல்ட்டு. மொத்த கிலோமீட்டர் 4000 தான் ஓடிருக்கு. புது வண்டி.
புது வண்டி டயரெல்லாம்
4100 தான் ஓடிருக்கு. எல்லாம் கம்பெனி டயர் தான்.
கம்மி டயர் தான்.
4100 தான் ஓடிருக்கு. 23 மாடல் தோஸ்து, சாதா ஸ்டீரிங்கு, கிளாசிக், புது வண்டி. 9 லட்ச ரூபா, 9.5 லட்ச ரூபா வரும். இவர் 8.5 லட்ச ரூபா தான். இன்னும் குறைச்சி கொடுப்போம், நேரில் வாங்க. டயர் கவர் 4 டயர் புது டயராக இருக்கும்.
ஃபைனான்ஸ் பண்ணலாம் இது.
ஃபைனான்ஸ் 7.50 7 ரூபா போடலாம். 4 டயர் நியூ டயர் எப்படி இருக்கு?
இது டயர் மியூசிக்.
கிலோமீட்டர் வரும் 4000, மொத்தம் 4100 வரும். 4500 வரும்.
ஓகே. இந்த வண்டி பார்த்து மேடம்.
அசோலான தோஸ்து 4 போல்ட்டு கிளாசிக்கு. ஒரு ரேட்டு வந்து 8,000 ரூபா வரும். எப்சன் 10ஆம் மாதம் இருக்குது. வெறும் 4000 தான் ஓடி இருக்குது. வண்டி பார்க்கணும். nellai cars pavoorchathram. இது பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஜீட்டோ, ரெண்டு ஓனர். எப்சன் ஒரு மாதம் தான் இருக்குது. ஒரு காட்டினா காட்டி கொடுத்துரும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயர். ஜீட்டோ 17 மாடல், ரெண்டு ஓனர்.
வண்டி.
ஆமாம், தண்ணிக்கான வண்டி. ஒரு டீசலுக்கு 15 20 30 கிலோமீட்டர் கிடைக்கும். நீங்கள் மேலே பைக் மேலே ஓடலாம். மேலே கூண்டுலாம் இருக்கும் உங்களுக்கு. அது தரப்பு போனால் போட்டுக்கலாம்.
லோட் எத்தனை
உங்கள் கூட கலத்தாமல் வச்சுக்கோங்க வண்டி. இல்லை வண்டி கலத்தாமல் வச்சுருக்கு. 17 மாடல், ரெண்டு ஓனர், மஹேந்திரா ஜீட்டோ. தொட்டி 6 அடி தொட்டி வந்துடும். 6 அடி தொட்டி. மஹேந்திரா ஜீட்டோ 2017 மாடலு, ரெண்டே ஓனர். இப்போ ரேட்டு வந்து 2.40. பெயிண்ட் அடித்து எஃப்சிலாம் காட்டி கரண்டாக கொடுத்துரும். நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். தோஸ்து 2020 மாடல், 5 போல்ட்டு தோஸ்து LS plus, தோஸ்து ப்ளஸ்ஸு, 5 போல்ட்டு வண்டி, ஒரே ஓனர், 20 மாடலு. இதில் கேரியெல்லாம் மாட்டி கொடுத்துருவோம். டயர்னாலுமே அரை கண்டிஷன் இருக்கும். எஃப்சிலாம் காட்டி கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். 7ஆம் மாதம் முடியும் நினைக்கிறேன். முடியுது. போடலாம் போட்டு கொடுத்துருவோம். அதெல்லாம் கழிச்சு கொடுத்துருவோம். 2020 மாடல், ஒரே ஓனர், அசுவான் தோஸ்து 5 போல்ட்டு வண்டி. ரோட்டு 7,25,000 வரும்.
7.25 வரும். வண்டி நல்லாயிருக்கும், நிறைய சுமாராக இருக்கும். டயர் போட்டு கொடுப்போம். 2020 மாடல் அசல் தோஸ்து, ஒரே ஓனர். ஒரு ரேட்டு 7.25 வரும். எஃப்சி காட்டெல்லாம் காட்டி கொடுத்துருவோம். அப்படிலாம் கழிச்சு கூட கழிச்சு கொடுப்போம், பிரச்சனை இல்லை. வண்டி தெளிவாக இருக்கும். ஒரு ஓனர் வண்டி, நல்ல வண்டி, 5 போல்ட் வண்டி. 2020 மாடலு டாடா கோல்டு, ஒரே ஓனர், BS6 வண்டி சூப்பராக இருக்கும். புது தொட்டி கீட்டி போட்டு ஜம்முன்னு 4 டயர் புது டயர் போட்டுருவோம். 4 டயரும் இன்னும் கரெக்டாக இருக்கும். 4 டயர் புது டயரு, எஃப்சி எஃப்சி எல்லாமே 12ஆம் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது.
திருப்பி போடுறோம்.
சூப்பர் வண்டி, ஒரு ஓனர் வண்டி. டாடா கோல்டு BS6, 4 நினச்சிருக்காங்க, 6. ரேட்டு 4.25 லட்ச ரூபா சொல்லுவோம். 4.15 கொடுப்போம். ஆனால் ஃபுல் ஃபைனான்ஸ் போட்டு கொடுத்துருவோம். கையில் 25 ரூபா கொண்டாங்க, வண்டியை ஓட்டி செல்லுங்கள், சூப்பராக இருக்கும். 20 மாடல், ஒரே ஓனர், டாடா கோல்டு BS6, rate 4.25 சொல்லுதோம். நல்லா நல்லா குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் போட்டு கொடுப்போம் ஃபுல்லாக. இப்போ ஹோண்டா அமேஸ் 2016 மாடலு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி பவர் ஸ்டேரிங் பவர் வந்துடும். டீசல் வண்டி, ஒரு டீசல் 22 கிலோமீட்டர் சுத்தமாக அடைக்கும். நல்ல வண்டி, சூப்பர் வண்டி, நல்ல மைலேஜ் கிடைக்கும். ஒரு ஃபேமிலி நல்ல ஏற்ற வண்டி,
வரலாம் புது
எல்லாம் சூப்பராக இருக்கும். ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய் வீல் எல்லாம் வந்துடும். டீசல் வண்டி, 16 மாடல். ஆனால் ஓனர் மட்டும் தான் 3 ஓனர். ரேட்டு 4.80 சொல்கிறோம். நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். ஃபைனான்ஸு ஒரு 4 லட்ச ரூபா போட்டு விட்றலாம். ஃபைனான்ஸு 4 லட்சம் போட்டு விட்றலாம். உங்கள் சிபில்லாம் கரெக்டாக இருந்தால். 2016 model, 3 owner, Honda Amaze, full option வண்டி, டீசல் வண்டி. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி பேசி பேசி கொடுப்போம். இப்போ டாட்டா மான்சா, ரெண்டே ஓனர், 12ம் 13மா இருக்கும். ரேட்டு 2.25 தான். வண்டி 4 டயர் அரை கண்டிஷன், சூப்பர் வண்டி. ரொம்ப நாளாக நிற்கி. வாங்க, கண்டிப்பாக ரொம்ப ஆஃபர் போட்டு குறைச்சி கொடுப்போம். 2012, 13, ரெண்டே owner, Tata Manza, AC power steering power window வந்துடும். சீட்டுக்கிட்ட மேட்சாக போட்டிருக்கு. வண்டி கலர் சீட்டுலாம் மேட்சாக இருக்குது. 12 மாடல், 12 13 இருக்கும், ரெண்டு ஓனர். ரேட்டு 2.25. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். பவர் நல்ல காசு வாங்க. டாட்டா செஸ்ட்டு 2018 19 இருக்கும், ஒரே ஓனர், டீ போர்டாக இருக்குது. ரேட்டு வந்து 5.30 வரும். வண்டி நல்லா இருக்கும். வண்டி ஒரே ஓனர் வண்டி தான். வண்டியில் எந்த வேலையுமே இருக்காது. டாட்டா செஸ்ட்டு டீ போர்டு வண்டி, நல்ல குவாட்ராஜெட் இன்ஜின், மைலேஜ் ஒரு லிட்டருக்கு 24 கிலோமீட்டர் கிடைக்கும்.
மைலேஜ் நல்லா வைக்கணும்.
டீ போர்டு நல்ல வண்டி, 69 நம்பர், ஒரே ஓனர். வண்டி வர சீட் கவர், கிலோமீட்டர் ஒன்று போடி இருக்கும். ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது.
டாடா செஸ்ட்டு டீசல் வண்டி, டீ போர்டு, 2018 19 ஒரு ஓனர் வண்டி. ரேட்டு 5.30, மேலே ஒன்று குறைச்சி கொடுப்போம். ரெனால்டு டுவிட்டு டுவிட்டா குவிட்டா குவிட்டு குவிட்டு 2018 மாடல், ஒரே ஓனர், ஃபுல்லாக கம்பெனி சர்வீஸ் தான். திண்டுக்கல் நம்பரு, ப்ளூ கலரு, பெட்ரோல் வண்டி, 1000 இன்ஜின், 1000 சிசி இன்ஜினு. ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.65 வரும். ஒரு ஓனர், குவிட்டு, நல்ல வண்டி, ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. வண்டி உள்ளதான் பாருங்க, சூப்பராக இருக்கும். சீட்லாம் போய் வரும், மேட்சாக இருக்க சீட்லாம் மேட்சிங் மேட்சாக இருக்கும்.
போகிற மேட்ச் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
கிலோமீட்டர் 57 வரும். கிலோமீட்டர் பார்த்தீங்களா 59 ஓடி இருக்கு. ஒரே ஓனர். நாலு குவிட்டு, நாலு குவிட்டு, 18 மாடல், ஒரு ஓனர், ரேட்டு 3.65. நேரில் கண்டிப்பாக குறைச்சி கம்மி கொடுப்போம். 2013 மாடலு மஹிந்திரா பிக்கப்பு, சின்ன பிக்கப்பு, பவர் ஸ்டேரிங் வண்டி வந்துடும். ரெண்டே ஓனர் தான். எஃப்சிலாம் காட்டி கொடுத்துரும். ரேட்டு வந்து 3,70,000 வரும். டயர்லாம் காட்டும், 4 டயர் நங்குரமாக இருக்கும். டயர் தொட்டிலாம் சூப்பராக இருக்கும். 2013 மாடல், ஒரே ஓனர், ரேட்டு 3.75. மஹிந்திரா பிக்கப், சின்ன பிக்கப்பு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். சீரி உடம்பு வலிக்காமல் ஓட்டலாம் வண்டியை. டீசல் வண்டி, நல்ல வண்டி, மஹிந்திரா பிக்கப் வண்டி. சீட்டை காட்டும், சீட்டை காட்டும். மஹிந்திரா பிக்கப் மீட்ராக்கு ப்ளஸ்ஸு கிடையாது, பவர் ஸ்டேரிங் வந்துடும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.75, நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். மாருதி ஈகோ 2021 மாடல், ஒரே ஓனரு, கிலோமீட்டர் 94 ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸு, ஒரே ஓனர் தான். 5 சீட்ரு, ஏசிலாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. ஒரு ஏர் பேக் வந்துடும், ஆனால் பவர் ஸ்டேரிங் வராது. வண்டியை பாருங்க, சூப்பராக இருக்கும். நல்ல கம்பெனி சர்வீஸ் தான். கிலோமீட்டர் 94 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல வண்டி, சூப்பர் வண்டி. இந்த வண்டி நம்மகிட்ட நிறையா இருக்குது. இப்போ வீட்டு வீடியோவில் வண்டி குறையாக தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அடுத்து நிறைய வண்டி இருக்குது. நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா போட்டால் போடுவோம் உங்களுக்கு. ஸ்கூட்டிலேருந்து புல்லட்லேருந்து எல்லா வண்டியும் நம்மகிட்ட இருக்குது. ஸ்கூட்டி 16 மாடல் இருக்குது. மேஸ்ட்ரோ, ஹீரோ மேஸ்ட்ரோ இருக்குது. வெறும் 42 ரூபா ரேட்டு. 2021 மாடலு மாருதி ஈகோ, ஒரே ஓனர். ரேட்டு வந்து 5,30,000 சொல்கிறோம். மேலே தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி, 19 மாடல், 2 ஓனர், 76 நம்பர் வண்டி. கொரியருக்கு ஓடின வண்டி, ஓசா கூண்டு வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. கிலோமீட்டர் கம்மியாக தான் ஓடுருக்கு. டயர் நாலு மேலே ஒரு முக்கால் கண்டிச்சு தாண்டி இருக்கும். வண்டியில் வேலை கிடையாது. அப்படி எடுத்து அப்படியே ஓட்டலாம். தொட்டி திறந்து காட்டும், தொட்டி திறந்து காட்டும். ஓஷா கூண்டு பாருங்க, கூண்டு சூப்பர். ஒரு அரிப்பு இருப்பு எதுவுமே இருக்காது. புது கூண்டு அப்படி இருக்கும், எதுவுமே அரிப்பு இருக்காது. அப்படியே ஒரு கம்பெனி நல்ல வண்டி எடுத்து அப்படியே ஓட்டலாம்.
டயரை காட்டும், கிலோமீட்டரை காட்டும், எல்லாத்தையும் காட்டும். உடனே விற்று விற்று காட்டும் வண்டியை. எத்தனை வண்டி இருக்கு? மாருதி சூப்பர் கேரி டீசல் வண்டி, 2019 மாடல், ரெண்டு ஓனர். ஒரு ரேட்டு வந்து 3,68,000 ரூபா. வண்டி சூப்பராக இருக்கும். ஃபைனான்ஸ் ஒரு ரெண்டு போட்டு விடலாம். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் போட்டு விடலாம். சிவகாசி, விருதுநகர், ராஜபாளையம், தஞ்சாவூர், மணிமுத்தாறு எங்கெல்லாம் போட்டு விடலாம். எல்லாரும் வண்டி எடுத்துருக்காங்க நம்ம வண்டியை. எல்லாம் கமாண்டில் பார்த்து தெரியும். சோழன் தோஸ்து தோஸ்து i4 i4 right back national பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு ஓனர், 76 நம்பரு, எஃப்சிலாம் கரண்டில் தான் இருக்குது. ரெண்டே ஓனர். ரேட்டு 8,25,000 வரும். 8,25,000 ரேட்டு. 8.25. டயரில் போய் பெரிய டயர் போட்டிருக்கா, டிஸ்கவர் ஆல்டர் பண்ணிருக்கா, சூப்பராக இருக்கும். ரோடு எத்தனை அசரே செய்யாது, அப்படியே போகும். படா தோசை i4, ரெண்டு ஓனர், தென்காசி நம்பர். இது சூப்பராக இருக்கும். டயர்லாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். டயரை காட்டும். ரெண்டு டயர் பேக், ரெண்டு புது டயரு, ஃப்ரண்ட் ரெண்டு அரை கண்டிஷனு. அப்படி எடுத்து அப்படியே ஓடலாம். நம்பர் 1008 ஃபேன்சி நம்பர். நம்பரும் ஒரு ஃபேன்சி நம்பரை கொடுத்துருக்காங்க.
இருக்கும்.
கிலோமீட்டர் 1 லட்சம் ஓடி இருக்கு. 20 மாடலு, வடதோசை i4, rate 8,20,000 சொல்கிறோம். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி, லோக்கல் நம்பர் வண்டி, ஒரு ஓனர் வண்டி, கூண்டு வண்டி. வெடி கம்பெனி, மிட்டாய் கம்பெனி, மிக்சர் கம்பெனி, எல்லா கம்பெனியும் இந்த மாதிரி பழைய ஓல்டு கம்பெனியும் ஆகும். டயரை காட்டுமே, நல்ல டயரு, டயர் நங்குரமாக இருக்கும். நாலு டயரும் செப்பரி இருக்கா இருக்கும். பட் சைடு டோர்லாம் இருக்குது. 2013 model Tata 407 pickup, pickup 13 model, ஒரே ஓனர், லோக்கல் நம்பர். வண்டியோட ரேட்டு வந்து 3,60,000 இருக்கும். 3,60,000 வரும். டாடா 407 407 407. டாட்டா 407 13 மாடல், 400 பிக்கப்பு, கூண்டு வண்டி. ஒரு ரேட்டு 3.65. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நல்ல வண்டி, தெளிவான வண்டி. நேரில் வந்து பாருங்கள். நீ வந்து வண்டியை பாருங்கள். நாலு குவிட்டு வந்திருக்கு, நிறையா வண்டி புது வண்டி வந்திருக்கு. வண்டி வந்து பார்த்தா தான் தெரியும். ரேட்டு வந்து பிக்சடு ப்ரைஸே கிடையாது. ஒரு ரேட்டு கிடையாது. வேறு தான் வந்து குறைச்சி பேசிக்கலாம். ஓ, ஒரு வண்டி 4.5 சொன்னீங்கன்னா 4.5க்கு முடிக்க மாட்டோம். கண்டிப்பாக 10 ரூபா குறைச்சி தான் கொடுப்போம். நீங்கள் வண்டி பிடிச்சிக்கிட்டுனா வந்து குறைச்சி கொடுத்துருவோம். மற்ற மாதிரி பல்ஸ் தான் பார்க்க மாட்டோம். நேரில் வந்து வண்டியில் பாருங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இன்னும் வீடியோ பாருங்கள். எல்லா வண்டியுமே நல்லாயிருக்கும். நம்மகிட்ட வண்டி குறைகள் இருக்காது. தமிழ்நாடு கூட வண்டி நிறையா ஓடுது. ஓடுவேன்னா தஞ்சாவூர், திருப்பூர் எல்லாமே வண்டி ஓடுது. நீங்கள் யூடியூப்பில் எல்லோரும் கேட்டு பாருங்கள். தெரிஞ்சாலும் கேட்டு பாருங்க, இன்னும் சொல்லுவாங்க, நல்லா சொல்லுவாங்க. நிறையா பேர் வண்டியை பார்க்காம அட்வான்ஸ் போடுறாங்க நம்ம கடையில். நம்ம வண்டி கொண்டு டோட்டலி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் நீ பழைய வண்டி உங்கள்கிட்ட பழைய வண்டி எடுத்துக்கிடுவோம். உங்களுக்கு பழைய இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் உண்டு, எக்ஸ்சேஞ்ச் உண்டு. என்ன வேணால் எடுத்துக்கோம். கார்லேருந்து, சைக்கிள்லேருந்து, பைக்லேருந்து, ஸ்கூட்டி எல்லா வண்டியும் எடுப்போம். எக்ஸ்சேஞ்ச் இருந்தால் சொல்லுங்கள், எடுத்துக்கிட்டு கார் வாங்கிக்கலாம், லோன் வண்டி வாங்கிக்கலாம். உங்களுக்கு நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். நன்றி, வணக்கம். nellai cars போகிறது.